ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு WhatsAppல ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அதை வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாலே டெலிட் பண்ணிட்டாங்க. அப்போ உங்களுக்கு வந்து this message was deleted அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். இப்போ நீங்கள் நினைக்கலாம் இந்த மெசேஜ் நம்மளால் பார்க்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மெசேஜை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் WhatsAppல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நானே உங்களுக்கு ஒரு சாம்பிளாக டெமோ வீடியோ ஒன்று காட்டுறேன். ஹாய் how are யூன்னு சொல்லி ஒரு மெசேஜை நான் வந்து நான் எனக்குள்ளேயே ரெண்டு WhatsApp use பண்ணி அனுப்பிக்கிறேன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுத்தோன்னே ஸோ அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா this message was deleted அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். இப்போது அந்த மெசேஜை நான் வந்து என்ன மெசேஜ் அனுப்புனாங்க அப்படிங்கிறத நான் பார்க்கணும் அப்படின்னா அது முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு கொஷின் வரும். முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம சொல்ல வரோம். ஸோ அது எப்படிங்கிறத நம்ம ஒரு டெமோ வீடியோ மூலம் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு என்னென்ன ரெக்குயர்மெண்ட் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடிஷ்னலாக இன்னொரு அப்ளிகேஷன் வேணும். அந்த அப்ளிகேஷனோட நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் ஹிஸ்ட்ரி லாக் அப்படின்னு சொல்லுவோம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூரான ஒரு அப்ளிகேஷன் தான். பட் ஆனால் பெய்டு ஆன ஒரு அப்ளிகேஷன். ஒரு செவன் டேஸ் ட்ரையல் மட்டும் கொடுப்பாங்க. நீங்கள் ட்ரையல் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாவே இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். டெமோ வீடியோவில் நம்ம எப்படி ட்ரையல் ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுள் ப்ளே ஓப்பன் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஹிஸ்ட்ரி லாக் அப்படிங்கிறத டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதை ஓப்பன் பண்ணலாம். ஸோ ஓப்பன் பண்ணோன்னுமே நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு அப்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ கிளிக் பண்ணோன்னுமே ஒரு பெல் மேலே வரும். ஸோ இப்படி வந்தாவே இது வந்து ஒரு இந்த ஆப்பை தான் நீங்கள் கரெக்டாக ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இது வந்து ஒரு பெய்டு வேர்ஷனாக உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னுமே வரும். நீங்கள் பே பண்ணுங்கள், இவ்வளவு கட்டுங்க மந்த்லி அப்படின்னு சொல்லி வரும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா த்ரீ டேஸ் ட்ரையல்ஸ் கொடுத்துக்குங்க. ஃபஸ்ட்டு ட்ரையல் ஒர்க் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா ட்ரையல் ஒர்க் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. பிடிச்சிருந்தால் பே பண்ணிக்கங்க. ரைட். ஸோ இது வந்து பர்மிஷன் கேட்கும். அதாவது வந்து நோட்டிஃபிகேஷன் ஹிஸ்ட்ரி லாக் வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ஆக்சஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து எஸ் கொடுத்துங்க, பர்மிஷன் வந்து எஸ் கொடுத்துங்க. ஸோ டேரெக்டாகவே அது ஃபஸ்ட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணவே அதுவாகவே கேட்கும். ஸோ நீங்கள் போய் எஸ் கொடுத்துங்க. இப்போ அவ்வளோதான், இன்ஸ்டால் ஆயிருச்சு. இப்போ நான் என்னுடைய மொபைலில் ரெண்டு WhatsApp use பண்ணுறேன். ஒன்று WhatsApp business, இன்னொன்று வந்து WhatsApp normal WhatsApp. So ரெண்டுலேருந்து மாற்றி மாற்றி மெசேஜ் அனுப்பிக்கிறேன். ஒன்றுலேருந்து ஒன்று டெலிட் பண்ணுறேன். அப்போ வந்து இதில் எப்படி அந்த மெசேஜ் ரிசீவ் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து என்னுடைய WhatsApp ஒன்று ஓப்பன் பண்ணி welcome to all அப்படின்னு சொல்லி நான் இப்போ வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா இன்னொரு WhatsAppக்கு வந்து மெசேஜ் பண்ணுறேன். அந்த WhatsAppல இப்போ வந்து இந்த மெசேஜ் வந்து ரிசீவ் ஆகும், welcome to all அப்படின்னு சொல்லி. எஸ், அதையும் ஓப்பன் பண்ணி பார்த்தலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ வந்து வந்து உங்களுக்கு welcome to all அப்படின்னு சொல்லி அங்கே வந்திருக்கு. ரைட். இப்போ அந்த ஆப் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், அதில் ரிசீவ் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி. வெயிட் பண்ணுங்கள். ரைட். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, இது வந்து ரைட் welcome to all அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மேலே பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஒன் ஜஸ்ட் நோ அப்படின்னு வந்திருக்கா. ரைட், வந்திருக்கு. இப்போ நான் இப்போ இதை டெலிட் பண்ண, நான் அனுப்புனதை டெலிட் பண்ண போகிறேன் அப்படின்னு வச்சுங்க.
ரைட், இப்போ வந்து deleted from every one அப்படிங்கிறத நான் இப்போ கொடுக்க செலக்ட் பண்ணிட்டேன். டெலிட் ஃப்ரம் எவ்ரி ஒன் அப்படிங்கிற டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் அப்படிங்கிறத கொடுக்குறேன். இப்போது your deleted this message அப்படின்னு வந்திருக்கு. You deleted this message. இப்போ இங்கே வந்து this message was deleted அப்படின்னு வந்திருக்கும். பட் அந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே தான் இருக்கும். ஸோ இது வந்து அப்படின்னா உங்களுக்கு ரெகுலராக சேவ் ஆகிருக்கும். அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய ஸ்டோரேஜ்லேயே எப்பவும் இருக்கும் அப்படிங்கிற நீங்கள் சேட் பண்ணுறதெல்லாம் அதில் ரிசீவ் ஆயிடணுங்க பயப்பட வேண்டியதில்லை. அந்த மாதிரி எதுவும் நடக்காது. இது ஒரு செக்யூரான ஆப் தான். பட் இது பெய்டு ஆப் அப்படிங்கிறதுனால ரொம்ப அதிக பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ட்ரையல் வெர்ஷன் யூஸ் பண்ணி தெரிஞ்சுக்குங்க எப்படின்னு. Thanks for வாட்சிங்.